அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையின் முதல் பகுதி. நீங்கள் நற்செய்தியை பின்பற்றி வாழ்கிறீர்கள் என்பது எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறது, எனவே உங்களை குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த இறை வார்த்தைகளில் சொல்லப்பட்டிருக்கிற நற்செய்தி என்ற வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவை குறிப்பதாக புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் மூன்றாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை கேள்விப்பட்டு இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் மீட்பையும் கடவுளின் அருளையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட ரோமை நகர மக்கள் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி கடவுளுக்கு உகந்த நறும் மணம் வீசும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து வருவதை குறித்து புனித பவுல் மகிழ்ச்சி அடைவதாக இந்த இறை வார்த்தைகளில் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை கேள்விப்பட்டு இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் மீட்பையும் கடவுளின் அருளையும் பெற்றுக்கொண்ட நம்முடைய இன்றைய வாழ்க்கையை குறித்து பரலோக பிதா மகிழ்ச்சி அடைவாரா, அல்லது நம்முடைய இன்றைய வாழ்க்கையை குறித்து பரலோக பிதா துக்கப்படுவாரா என்பதை குறித்து சிந்தித்து பார்க்கதான் இந்த நாளில் நாம் அழைக்கப்படுகிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் மீட்பையும் கடவுளின் அருளையும் பெற்றுக்கொண்ட நாம் நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் மீட்பில் கடவுளின் அருளில் நிலைத்து நின்று கடவுளுக்கு உகந்த ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போதுதான், கடவுளுக்கு உகந்த நறும் மணம் வீசும் வாழ்க்கை வாழும் போதுதான் பரலோக பிதா நம்முடைய வாழ்க்கை குறித்து மகிழ்ச்சி அடைவார். இந்த உலகில் நம்மை நிறைவாகவும் ஆசீர்வதிப்பார். மாறாக இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் மீட்பையும் அருளையும் பெற்றுக்கொண்ட நாம் நாம் பெற்றுக்கொண்ட மீட்பில் நிலைத்து நின்று வாழாமல் கடவுளுக்கு விரோதமான ஒரு வாழ்க்கை நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை குறித்து பரலோக பிதா துக்கப்படுவார். அது மட்டுமல்ல, இந்த உலகிலும் நாம் ஆசீரை இழந்து விடுவோம், மறு உலகிலும் ஆசீரை இழந்து விடுவோம் என்பதை மறந்து விட வேண்டாம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் மீட்பையும் அருளையும் பெற்றுக்கொண்ட நாம் வரப்போகிற நாட்களில் நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் மீட்பில், நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் அருளில் நிலைத்து நின்று பரலோக பிதாவுக்கு உகந்த நறும் மணம் வீசும் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்து வழியாக உம்முடைய மீட்பையும் உம்முடைய அருளையும் நிறைவாக பெற்றுக்கொண்ட நாங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தால் நீர் மகிழ்ச்சி அடைவீர் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் இயேசு கிறிஸ்து வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்பிலும் அருளிலும் நிலைத்து நின்று இந்த உலகில் உமக்கு உகந்த நறும் மணம் வீசும் வாழ்க்கை வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வரப்போகிற நாட்களில் எந்த கவலையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென்.